இந்த வினாக்கள் இன்னும் அவர்கள் இன்னும் மனம் உவந்த அந்த விடயத்தை செய்யவில்லை. இன்றைய தினம் நாங்கள் அஹ், கிளிநொச்சி உளவள சங்கத்தினுடைய ஏற்பாட்டில் அஹ், பொதுமக்களுக்கு பால்நிலை அஹ், சமத்துவம் தொடர்பான ஒரு அஹ், விழிப்புணர்வு கருத்தரங்கொன்றை செய்வதற்கான ஒரு நிகழ்வை செய்து கொண்டிருக்கின்றோம். அஹ், குறிப்பாக தெரியும், இந்த பால்நிலை சமத்துவம் என்பது ஒரு ஒரு முக்கியமான ஒரு மனித உரிமை பிரச்சனையாக எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகிறது. குறிப்பாக அஹ், எங்களுடைய பிரதேசம் அஹ், அஹ், கலாச்சாரங்களால் ஒரு கட்டுண்ட பிரதேசம். இந்த பிரதேசத்திலே அஹ், ஒரு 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 பாரிய பிரச்சனை பிரச்சனையாக சமூகத்திலே ஆண் பெண் சமத்துவம் என்பது ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கிறது. அதை எய்துவதில் பல்வேறு தடைகளும் காணப்படுகிறது. குறிப்பாக எங்களுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தல் கூட ஆஹ், இதுக்கு ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிறது. ஆஹ், இன்றைய இன்றைய காலகட்டத்திலே பாராளுமன்றத்திலே ஓரளவு எண்ணிக்கையில் கூடிய பெண்கள் இருக்கின்ற நிலையிலே ஆஹ், வடமாகாணத்திலிருந்து கூட ஒரு பெண் பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு நிலையில் இங்கு நாங்கள் பால் சு- பாலின சமத்துவத்தை எய்துவதிலே எங்களிடத்திலே பாரிய சிக்கல்கள் காணப்படுகிறது. ஆகவே சமூகத்துக்கு இந்த பால்நிலை தொடர்பான ஆஹ், பாலின சமத்துவத்தை எய்துவதற்கான ஒரு ஆஹ், ஒரு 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 விழிப்புணர்வை நாங்கள் வழங்குவதனூடாக எதிர்காலத்திலே நாங்கள் ஆஹ், பால்நிலை சமத்துவத்தை இந்த பிரதேசத்திலே ஆஹ், கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்கும். அஹ், குறிப்பாக உங்களுக்கு எங்களுக்கு தெரியும், இது ஒரு மனித உரிமை சார்ந்த பிரச்சனை. குறிப்பாக ஆண் பெண் சமத்துவம் என்பது ஒரு மனித உரிமை சார்ந்த ஒரு பிரச்சனை. ஆகவே நாங்கள் பல்வேறு சமத்துவங்கள் கதைக்கின்ற இடத்தில் முதலாவது கதைக்கப்பட வேண்டிய ஒரு சமத்துவம் பால்நிலை சமத்துவம் ஆகும். எனில் பால்நிலை சமத்துவத்தை அடைவது அஹ், எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற அரசியல் அமைப்பினுடைய ஒரு ஏற்பாடாகவும் காணப்படுகிறது. சட்டங்களிலே அஹ், பால்நிலை சமத்துவம் தொடர்பான பல்வேறு ஏற்பாடுகள் காணப்பட்டிருந்தாலும் சமூகத்திலே அஹ், அவ்வாறு நிலையை நாங்கள் காண்பது குறைவாக இருக்கின்றபடியால் ஆஹ், பொதுமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் சமூக ஆஹ், நிறுவனங்களுக்கும் பால்நிலை தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதனூடாக மட்டுமே இவற்றை நாங்கள் ஆஹ், இவற்றுக்கு ஒரு தீர்வை காணலாம் என்பது ஆஹ், என்னுடைய ஆஹ், கருத்தாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக பொதுவாகவே இந்த பால்நிலை சமத்துவம், பால்நிலை என்றால் என்ன என்பது தொடர்பாகவே ஒரு சமூகத்திலே ஆஹ், ஒரு விழிப்புணர்வு இல்லை, அல்லது அது தொடர்பான ஒரு விளக்கம் இல்லை. குறிப்பாக பெண்களிடத்திலேயே பால்நிலை என்றால் என்ன என்பதற்கு அஹ், ஒரு ச- ஒரு ஒரு விளக்கம் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதே நேரம் இந்த பால்நிலை சமத்துவத்தை எது எய்துவதில் ஆண்கள் மட்டுமல்ல பெண்களுடைய அஹ், பக்கத்திலும் சில அஹ், குறைபாடுகள் காணப்படுகிறது. பெண்களை பெண்களை ஆதரிக்காத ஒரு நிலைமை காணப்படுகிற ஒரு நிலைமை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இது இந்த பால்நிலை சமத்துவம் என்- என்பது ஒரு பொதுவான ஒரு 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 எண்ணக்கருவுடன் சமூகத்தினால் சமூகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு விடயம். இங்கு சமூகம் என்பது ஆணையும் பெண்ணையும் உள்ளடக்கியது. ஆகவே ஆண் பெண் இருபாலாரும் இணைந்து செயற்படுவதனூடாக மட்டுமே எங்களுடைய சமூகத்திலே இந்த பால்நிலை சமத்துவத்தை நாங்கள் அடையக்கூடியதாக இருக்கும்.